Hi guys, welcome back to our channel Sharvini Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா கோல்டு ஷாப்பிங் வீடியோ தான். நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நான் வந்து கோல்டு சீட் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு வந்து கோல்டு வந்து வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு அதனோட கண்டினியூ மினி விலாக் தான் இது. வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா சீட்டு போட்டுட்டு ரிங்கு வந்து ஹஸ்பண்ட்க்கு கலெக்ட் கலெக்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து ஆர்டர் வந்து கொடுத்துட்டு வந்திருந்தா சொல்லியிருந்தேன். நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் கொடுத்துட்டு வந்து ஃபார்ட்டி டேஸ் வந்து ஆயிடுச்சு. நான் வந்து வாங்கினதுலேயே ரொம்ப வந்து க எப்படி சொல்கிறது, ஒஸ்ட்டான ஷாப்பிங்னால் இதுதான் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரிங்கு பார்க்குறப்ப வந்து ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன் இல்லைன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் வந்து ஒரு மாடல் வந்து அங்கே இருக்கிறதுலே வந்து சூஸ் பண்ணி ஹஸ்பண்ட்க்கு சைஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து செய்கிறதுக்காக ஆர்டர் கொடுத்துருந்தேன். இருந்துமே டுவெண்ட்டி டேஸ் வந்து ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. டுவெண்ட்டி டேஸ் முடிஞ்சுது, ஃபார்ட்டி டேஸ் வந்து முடிஞ்சுதுங்க. எனக்கு வந்து அது வந்து வரவே இல்லை. நானும் வந்து தினமும் கால் பண்ணி கால் பண்ணி வந்து கேட்டுட்டு எனக்கும் வந்து இதுவாயிடுச்சு. ஃபைனலாக வந்து நான் என்னென்ன வாங்கியிருந்தேன்றதை வந்து காமிக்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரிங்கு தான் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு ஒரு ரிங்கு, ஹஸ்பண்ட்க்கு வந்து ஒரு ரிங்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்ஸ் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து நமக்கு வந்து கொடுத்தாங்க. நான் வந்து சூஸ் பண்ண ரிங்கே இது இல்லைங்க. இப்போ ஏதோ இருக்கிறதுல ஒன்று வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அதிலே இருக்கிற ஒரு ரிங்கை தான் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா அவங்க ஆர்டர் கொடுத்தது வரவே இல்லை. இந்த ரிங்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எனக்காக வந்து எடுத்திருந்தேன். ஃபங்க்ஷன் யூஸ் தான் பண்ணுறதுக்காக தான் எடுத்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் யூஸ் வந்து பண்ணலாம். ஹஸ்பண்ட்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிங்கு வந்து எடுத்திருந்தேன். இந்த பர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பில்லு எல்லாமே நான் வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கஸ்டமர் சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து புவராக இருக்குது. எனக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா டிசப்பாயின்மெண்ட்டாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து வாங்கிட்டு சரி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மழை வந்து பேஞ்சிட்டு இருந்தது. சரின்ட்டு அங்கேயே வந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். ஹஸ்பண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து அவங்க போட்டு பார்த்தாங்க. ஜுவல்ஸ்லாம் வாங்கினோன்னா நாங்கள் அங்கேயே வந்து உட்காந்து கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணிட்டு தான் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவோம். அதனால் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் வந்து நைன் ஒன் சிக்ஸ்னால் போட்டிருக்கா இப்படி எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணணும். நீங்களும் வாங்கினீங்கன்னா எல்லாமே வந்து செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா இப்போ வந்து கோல்டு ரேட்டு எங்கேயோ வந்து போயிட்டுருக்கு. அதனால் வந்து நம்ம வாங்குகிற நகையெல்லாம் கரெக்டான அமௌண்ட்டுக்கு தான் வாங்குகிறோமா, கரெக்டான குவாலிட்டி இருக்கான்னு நம்ம இது வந்து செக் பண்ணி தான் வந்து வாங்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பியூரிட்டிலாம் கரெக்டாக இருக்கான்னு வந்து ஹஸ்பண்டும் நானும் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நான் வாங்கினோட கோல்டு ரிங்கோட வந்து கோல்டு ரிங் இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நான் பர்ச்சேஸ் பண்ணோட பில்லு இது. இந்த ரிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் யூஸ் மட்டும் தான் பண்ண முடியும், ரெகுலரான யூஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் லைட் வெயிட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் கிராம்ஸ் கொஞ்சம் கூட வந்துருந்தது.
நான் வந்து இப்போ இந்த ஸ்கீம் போட்டு நகை வந்து எடுத்ததால் தேர்ட்டி தௌசண்ட் வந்து எனக்கு வந்து சேவ் ஆச்சு சேவ் ஆச்சு. அது எப்படின்ட்டு உங்களுக்கு தெரியணும்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அது எப்படின்ட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கிய இந்த ரிங்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடுறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.